இதே மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியோட அவங்கவுங்களோட இந்த பேஷனை கண்டுபிடிச்சி அதில் ஒரு எக்ஸலன்ஸ் போகிறதுக்கு உண்டான யூத்துக்கு என்ன யோசனை நீங்கள் சொல்லுவீங்க?
அதுக்கு அடிப்படையாக வந்து நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, பிரம்மா குமாரிஸோட ராஜயோகா meditation has helped me in enhancing ஒரு ஓவரால் பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷனை டென்ஷன் ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நிறைய களங்கள் அப்படி அமைஞ்சிருக்கு. I have to be really grateful to everything that I have gone through. Over the generations how technology is playing a vital role அப்படின்ற ஒரு சாங் வண்ணாரப்பேட்டை தேடியே வாஷிங்டன் டிசி வந்தது. கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான் அந்த ஆல்பம்க்கு ஃபுல்லாக லிரிக்ஸ் எழுதினாங்க.
இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ப்ராப்ளி உங்களோட இமோஷனல் ஒரு பேலன்ஸுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவலோட பேலன்ஸ் இருக்கிறதுனால தான் எமோஷனல் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கு. நிறைய கலைஞர்கள் தன்னை இழக்கிறவைகளாக நிறைய காலகட்டங்களை பார்க்குறாங்க நம்ம.
It's like for every human being, okay, நான் வந்து எனக்கு இதெல்லாம் பண்ணணும்ப்பா, நான் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு nobody is there. Like they still have, we still have aims, ஒரு அப்ஜெக்டிவ்ஸ், ஒரு target, and we are still working for that. நமக்குள்ளேயே அந்த ஒரு போராட்டம் வந்து கண்டிப்பாக இருக்கு.
வணக்கம் நண்பர்களே. ஒப்பற்ற இலக்கோடு உன்னத எண்ணங்களோடு உயர உயர பறந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒப்பற்ற இசை ஆளுமையை இன்றைக்கு சந்திக்கவிருக்கிறோம். கர்நாடக சங்கீதம், இந்துஸ்தானி சங்கீதம், வெஸ்டர்ன் கிளாசிக், ஃபோக் என பல்வேறு இசை மரபுகளை முழுமையாக கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு இசை மாணவி, இசை ஆராய்ச்சியாளர், பாடகர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர் என பன்முகத்தன்மையோடு இசை உலகை கட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு இசை ஆளுமையை தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கிறோம். இவர் பெறாத விருதுகள் இல்லை. குழந்தை பருவத்திலிருந்தே இசையையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக பாவித்து தன் வாழ்க்கையை முழுமையாக இறைவனிடம் ஒப்படைத்து ஒரு உன்னத லட்சியத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற இசை ஆளுமை, இசை இளவரசி S.J.Jananiy அவர்களுடைய உரையாடலை உங்களுக்காக இன்று வழங்கவிருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஜனனி.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. இந்த உங்களோட சாதனைகளை கேட்குறப்ப உண்மையே பிரமாதமான விஷயங்களா இருக்குது. நிறைய விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி இந்த உங்களுடைய ஒரு இளமை பருவத்தில் பற்றி பேச நினைக்கிறேன். இயற்கையான ஒரு திறமைகளோடு பிறந்த ஒரு படைப்பாளியாக இருக்கிறீங்க நீங்கள். ஸோ உங்கள் சைல்டுஹுட் டேஸில் இசை உங்கள் வாழ்க்கையில் எப்படி வந்துச்சு? அதே மாதிரி இந்த ஆன்மீக பயணம் எவ்வாறு துவங்குச்சு?
When I was hardly ஒரு 3 வயசு இருக்கும்போது என்னோட அங்கிள் அப்போ வந்து he was going to guitar class, keyboard classes அதெல்லாம். அப்போ ஸோ வீட்டில் ஒரு சின்ன கேசியோ ஒன்று இருந்தது. ஸோ நான் வந்து தட்டி விளையாடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் especially my uncle, since he was learning music, அப்போது he found the talent in me. அந்த இன்க்ளினேஷன் டுவர்ட்ஸ் மியூசிக்கை கண்டுபிடிச்சு முறையாக கர்நாடக சங்கீதம் கற்றுக்க வச்சாங்க. ஸோ 3 வயசில் ஆரம்பித்த அந்த ஜேர்னி தான் 5 வயசில் my first concert நடந்தது கடலூரில்.
ஸோ அப்படியே வந்து கச்சேரிகள் தொடர்ந்து ஆரம்பிச்சதுல 7 வயசுல வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஆல்பம் நாத ஒலி, ஸோ அது பண்ணினோம்.
ஓ ஓஹோ. ம் ம்
அதெல்லாமே வந்து அந்த வயசுல எனக்கு சிலது இன்னும் நல்லாவே ஞாபகம் இருக்கு, சிலது கொஞ்சம் மெமரிஸ் தெரியல. ஏன்னா இப்போ லைக் நான் என்னெல்லாம் அப்போ பண்ணேன்றது வந்து இன்னும் கான்ஷியஸாக எனக்கு ரெஜிஸ்டர் ஆகாட்டாலும் கூட I was every ஒரு மியூசிக்கல் லேர்னிங் ஆகட்டும் சரி, ஒரு ரெக்கார்டிங் ஆகட்டும் சரி, எல்லாமே every moment was so experimental. And ஒவ்வொரு விஷயம் நான் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் கிட்டேருந்து என்ன நான் வந்து கற்றுக்கிறேன் அப்படின்ற ஒரு அப்சர்வேஷன்ஸ் தான் வந்து it is helping me a lot now. And அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்சஸ் லைக் அப்போ வந்து ஜீன்ஸ் படம் ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக்கில் வந்த கண்ணோடு காண்பதெல்லாம் சாங் வந்து, அந்த சாங் வந்து டேப் ரெக்கார்டர் கேசட்லேருந்து என்னை வந்து அங்கிள் கற்றுக்க வச்சு பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணி உயிர் எடுத்துருவாங்க.
ம் ம். நித்யஸ்ரீ மகாதேவன் பாடின பாட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ம்
ஸோ அந்த ஸ்வரம்லாம் வந்து இன்னும் I still remember all those golden moments. So அந்த ஈஸ்வர் ராகாஸ்னு கடலூரில் ஒரு ஃபேமஸ் ஆர்கெஸ்ட்ரா அப்போ இருந்தாங்க.
ம் ம்.
ஸோ அதில் வந்து இன்னமும் அந்த வீடியோ இப்போ ரீசெண்டாக பார்த்தப்ப கூட அங்கே அங்கிள் சொல்லுவாங்க, அந்த ஒரு ஃபயர்ல பாடின பத்தியா நீ அப்படின்னு.
<laughs> ஓகே.
ஸோ செம்மையா இருந்தது அதெல்லாம் பார்க்கும்போது. And then when I was 9 Poongatre album பண்ணினோம்.
ம்
அது வந்து that was yet another precious opportunity to work with legends அந்த வயசுலேயே. அதுவும் நம்ம ஜேஎஸ்டி ஆடியோ மூலமாக தான் ரிலீஸ் பண்ணியிருந்தோம் அந்த ஆல்பம். எல் வைத்தியநாதன் சார் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருந்தாங்க. டாக்டர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் கூட பாடினேன் நான் ஒரு 4 சாங். அந்த ஆல்பம்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாங் ஒவ்வொரு தீம் பேஸ்டு. இப்போ லைக் மனிதா மரத்தை வெட்டாதே அப்படின்னு என்வாயன்மெண்ட் அதோட சிக்னிஃபிகன்ஸை போர்ட்ரே பண்ணுற மாதிரி ஒரு சாங் இருக்கும்.
ம் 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 ம்.
Over the generations how technology is playing vital role அப்படின்ற ஒரு சாங். வண்ணாரப்பேட்டை தேடியே வாஷிங்டன் டிசி வந்ததே, கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான் அந்த ஆல்பமுக்கு ஃபுல்லாக லிரிக்ஸ் எழுதியிருந்தாங்க. ஸோ அப்படி இருந்தது அந்த ஆல்பம். அண்ட் அங்கே கடலூர் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா நான் வந்து கச்சேரி பண்ண ஆரம்பித்தேன். அப்போது I was blessed to receive the national award, Pradhan Mantri Bal Puraskar award.
okay.
So
இது நீங்க வந்து 9வது வயசுல சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க கம்போஸ் பண்றீங்க அப்ப?
கம்போஸ் வந்து எஸ், ஃபர்தர் லிட்டில் லேட்டர் ஒரு 12 வயசு அப்போ நான் கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சேன்.
ம்.
11 12 வயசு.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அப்போ வந்து என்னோட ஸ்கூல் டைரியில இருக்கிற குட்டி குட்டி ஹிம்ஸ் எல்லாம் வந்து நான் படிச்சது சென்ட் மேரி ஸ்கூல்.
ம் ம் ம்.
ஸோ அங்கே வந்து கிறிஸ்டியன் ஹிம்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு கீபோர்டில் சும்மா நானே ஏதோ ஒரு டியூன் போட்டு பாடுவேன்.
பாடுவீங்க.
ஸோ அந்த மாதிரி ஆரம்பிச்சு தென் என்னோட கேரியருக்காக தென் we shifted. நான் வந்து 9th படிச்சதுக்கு அப்புறமா we shifted to Chennai.
Okay
So அதுக்கப்புறமா it was like my entire family focused on my music கேரியர்னா பார்த்துக்கோங்க.
okay okay.
ஸோ எவ்வளோ அந்த ஒரு தீவிர முயற்சி, பயிற்சி, அங்கிள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் அவங்க, மிஸ்டர் ஆர் சங்கர் கணேஷ் அப்படின்னு.
ம் ம்
அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பிரிச்சுவல் கனெக்டுக்கும் வந்து அவங்க தான் ஒரு பெரிய பிரிட்ஜாக இருந்திருக்காங்க என்னோட லைஃப்லேயும் சரி, கெரியர்லேயும் சரி.
ம்.
பிரம்மா குமாரிஸோட ஞானம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுலேருந்து, கிளாஸ்க்கு வந்து இங்கே சென்னையில் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து, so everything he has been helping me all throughout my life. So அப்போ இங்கே வந்தப்போ நம்ம நுங்கம்பாக்கம் சென்டர் வந்திருந்தோம். அண்ட் அப்போது வந்து ராஜயோகினி, சித்ரா பெஞ்சி அவங்கள மீட் பண்ணி,
அப்ப என்ன 9th standard படிக்கிறீங்களா? அப்ப 9th 10th standard, 10th standard, 10th standard.
இங்கே வந்து 10th 10th, yeah.
Okay okay.
So இங்கே வந்து நான் ஆதர்ஷ் வித்யாலயாவில் படிச்சுட்டு சர்ச் பார்க்கில் படித்தேன் 11th and 12th. அப்போ வந்து சென்டர் போகும்போது சிஸ்டர் வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க, முரளி கிளாஸஸ் எடுப்பாங்க, பட்டி யோகாலாம் பண்ண சொல்லுவாங்க.
என்ன புரிஞ்சுது உங்களுக்கு இந்த வயசுல?
எஸ்,
நீங்க மேபி நீங்க 10th standard maybe ஒரு 14-15 இயர்ஸ் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
சின்ன குழந்தைங்கலாம் நிறைய எங்க ரோட்ல போய் விளையாடிட்டு இருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது ரைம் சொல்லிட்டு இருப்பாங்க, பாடிட்டு இருப்பாங்க, பிள்ளைங்களோட விளையாடுவாங்க. அந்த நேரத்துல நீங்க ஆன்மீகத்துல போயிட்டு எப்படி என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, எது ஈர்த்துச்சு உங்களைங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நான் கடலூர்ல இருந்தப்போவே அங்கிளுக்கு அந்த ஞானம் கிடைச்சதுனால அந்த படவிளக்கம்னு ஒரு புக் ஒன்று இருக்கும் இப்போ பேசிக்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அதில் பார்த்து வந்து நான் யார் அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த பிக்சர்ஸ் பார்த்து கற்றுக்கிறது வந்து it is always இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு.
okay.
ஸோ அப்போ who am I, அந்த question mark and all that, அந்த நான் வந்து என்னோட சோல் இங்கே இருக்குது, நான் ஒரு காரில் வந்து எப்படி ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுறாரோ அந்த மாதிரி என்னோட ஆத்மா இந்த உடம்புல வண்டி ஓட்டிட்டு இருக்கு, அந்த மாதிரிலாம் வந்து பேசிக் கான்செப்ட்ஸ் அப்போ புரிய ஆரம்பிச்சது எனக்கு.
ம் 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 ம். ஓகே.
அண்ட் அப்போ வந்து நான் 10th படிக்கிறப்போ we shifted to Chennai. So என்னோட ஃபேமிலியோட எல்லா ஃபோக்கஸுமே என்னோட மியூசிக் கெரியர் மேலே இருந்ததுனால my entire family we shifted to Chennai. And அதுக்கப்புறமா இங்கே வந்து என்னோட குருஸ் நெய்வேலி சந்தான கோபாலன் அவர்கள், டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா சார், அவங்க கிட்ட கற்றுக்கிட்ட அனுபவம் எல்லாமே வந்து it is still evergreen in my memories.
ம் ம்
And சென்டருக்கு வந்து ராஜயோகினி bk Chitra பெஞ்சி அப்போ மீட் பண்ணது, பீனா பெஞ்சி மீட் பண்ணது எல்லாமே வந்து ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லை.
ம்
இப்போ கிளாஸஸ் வந்து இங்கே வந்து ரெகுலராக போக ஆரம்பித்தேன். அண்ட் தோ அப்போ எனக்கு வந்து முரளியில் இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக இருந்தாலும் சிஸ்டர் வந்து எவ்ரி கிளாஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதை வந்து நான் படிப்பேன்.
ம்
அண்ட் வேறு ஏதாவது புரியலன்னா கூட அங்கிள் எனக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் how it was connecting with my music அப்படின்னு பார்த்தோன்னா, பிரம்மா குமாரிஸில் இருக்கிற குட்டி குட்டி டாக்குமெண்ட்ரி ஆர் மெடிடேஷனுக்குன்னு பிரத்யேகமாக எடுக்கிற வீடியோஸ் அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு நான் வந்து மியூசிக் பண்ணுவேன். ஸோ அப்போவே ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் ம். ஓ, Okay okay.
So even before that I started, but ஒரு கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலான ஒரு ஜேர்னி ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி அப்போவே ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்தது. ஸோ அப்போ வந்து நம்ம ஸ்டூடியோ செட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து ஹோம் ஸ்டூடியோ செட்டப்பில் இருக்கும்போது சிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்போது நம்ம மியூசிக் பண்ணுறதுல வந்து அவங்க அந்த விஷுவல்ஸ்க்கு எப்படி வந்து என்னோட மியூசிக் காம்ப்ளிமெண்டிங்காக இருக்குன்றதையும் வந்து பார்ப்பாங்க.
So the divine intervention through the sisters also came தேருங்க. நீங்க நம்ம எப்படி இந்த பக்கம் குருமார்கள் உங்களுக்கு இசையை கத்துக் கொடுத்தாங்களோ, முறையாக இசை பயில்றதுக்கு அவங்க உதவி பண்ண மாதிரி they carry the energy.
டெஃபினெட்லி,
பாத்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா they're totally immersed into தட்ங்கிறனால அதுவும் வந்து உங்களை ரிலேட் பண்ணிருக்கு இல்லையா உங்களோட.
எஸ் எஸ், கண்டிப்பா கண்டிப்பா. And not only in one genre.
ம் ம்
இப்போ நான் வந்து கர்நாடிக்கு எனக்கு இவ்வளோ பெரிய டாயின்ஸ் லெஜெண்டரி கிட்ட, லெஜெண்டரி மாஸ்டர்ஸ் கிட்ட கற்றுக்கிட்டாலும், இப்போ வெஸ்டர்ன் கிளாசிக்கல் கீபோர்ட் அண்ட் இப்போ கர்நாடிக் மியூசிக்கில் வந்து ஒரு டேலண்ட் ஹண்ட்ல வந்து rising star by Indian Music Academy Sangeeth Martin Pandit Jasraj அவங்களோட அகாடமியில் ரைசிங் ஸ்டார் அவார்ட் வந்து கிடச்சிது.
ம் ம் okay,
ஸோ அதன் மூலமாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய கொலாபரேஷன்ஸ் நடந்தது.
ரைட், அதன் மூலமா கிடந்தது.
எஸ். ஸோ மல்டி ஜானராக வந்து எனக்கு ஒவ்வொரு டோரும் ஓப்பன் ஆனதுனால I was actually keeping my mind so wide open.
ஓகே. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் என்ன நிறைய பார்க்குறோம் ஜனனின்னு சொன்னீங்கன்னா, நிறைய இன்னைக்கு டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் நிறைய வந்துருச்சு. வெறும் நம்ம கூகுளே குருவா வர காலம் ஆயிடுச்சு அது.
Yeah, கண்டிப்பா.
பட் ஒரு பர்சனல் இந்த கனெக்டிவிட்டிக்கு உண்டான விஷயங்கள் குறைஞ்சிருந்தது.
ஆமா.
ஸோ அதில் கிடைக்கிற நாலேஜ் எல்லாம் ஃபில்டர் பண்ணி சொல்றதுக்கு சரியான வழிகாட்டிகள் உங்களுக்கு அங்கிள் இருக்க மாதிரி, உங்களுக்கு சிஸ்டர்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு.
ம். ஆமா.
இதே மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியோட அவங்கவுங்களோட இந்த பேஷனை கண்டுபிடிச்சி அதில் ஒரு எக்ஸலன்ஸ் போறதுக்கு உண்டான யூத்துக்கு என்ன யோசனை நீங்க சொல்லுவீங்க?
அதாவது விடாமுயற்சி தான். விடாமுயற்சி மட்டும் இல்லாம நம்ம மைண்டை வந்து எப்போதுமே நான் சொன்ன மாதிரி ஒரு ஓப்பன் மைண்டட்னஸாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஃபீல்ட் ஆகட்டும், any field there is lots and lots of competition, there are lots of talent. நம்ம வந்து நம்மளோட எக்ஸலன்ஸை எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம் டு the world, அதுவும் வந்து important with all the ethics and the etiquettes and everything. So அதில் வந்து நம்ம we need to focus. Yes, there are challenges, ups and downs இருக்கலாம். அதெல்லாமே வந்து கோ த்ரூ பண்ணி தான், அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு டைம்லேயும் வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து நமக்கு இமோஷ்னல் ஸ்ட்ரென்த், மென்டல் வெல்னஸ் எல்லாமே வந்து அங்கேருந்து தான் நான் சோர்ஸ் அவுட் பண்ணுறேன்.
ஜனனி, நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டு இருந்தோம். நம்ம நீங்க வந்து ஒரு சின்ன வயசுலேயே இசையிலையும் போயிட்டீங்க, ஆன்மீகத்துக்குள்ளேயும் போயிட்டீங்க. நீங்க that actually that taking to பிளேசஸ்ங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு சின்ன வயசுல அந்த ஒரு ஈர்ப்பும் இருந்துச்சு, பெற்றோர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இருந்துச்சு. பட் இன்றைய நான் குழந்தைகள் அல்லது இளைஞர்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு ஒரு அவர்ஷன் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம நிச்சயமா கலைத்துறைன்னு இல்லாம எந்த துறை போனாலும் வந்து அது உயர்வுக்கு வந்து ஒரு ஆன்மீகம் ஒரு அடிப்படையா இருக்கிற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எவல்யூஷன். நீங்களே ஒரு எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருங்க. brahmakumaris நிறைய உதவி இருக்காங்கிறது உங்களோட அனுபவத்துல சொல்லிட்டுங்க. இன்றைய குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு ஒரு சாதனையாளராக இந்த ஆன்மீகமும் தங்களுடைய பேஷன் சொல்லப்படுகின்ற ஆத்மார்த்தமான செயல்பாட்டுக்கு உண்டான இணைப்பை பத்தி சொல்லுங்க. உங்க அனுபவத்திலிருந்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது இப்போ நம்மளோட பேஷன் ஆர் நம்ம ஒரு கோல் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும். இப்போ ஒரு சின்ன வயசுலேருந்து வர்றது தானே. இப்போ ஒரு சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் இப்போ நீ என்னவா ஆகணும் அப்படின்னா நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு கோலை in any profession, not in music, to reach or attain the goal, first வந்து பேஷன்ஸ் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். இப்போ அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்லாம் வந்து நம்ம மைண்டை வந்து செலுத்தாம stay focused and do our daily task regularly, on regular ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வந்து நம்ம பண்ணாதான் வந்து அச்சீவ் பண்ண முடியும். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். But due to some other factors நம்மளால ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுறோம்.
ம்
ஓகே, this is okay அப்படின்னு. பட் அப்படி இல்லாம நீங்க சொன்ன அந்த ஃபேமிலி சப்போர்ட், ஒரு ப்ராப்பரான ஒரு கைடு வந்து ஓகே this இந்த டைம்ல ஒரு மிலிட்ரி மாதிரி தான் தெரியும் இன்ஃபேக்ட்.
ம் ம் இனிஷியலா.
பட் அதெல்லாம் இல்லைன்னா ஒரு பெரிய அளவுல சாதிக்க முடியாது கண்டிப்பா. ஒரு செல்ஃப் டிசிப்ளின், அந்த மைண்ட் கண்ட்ரோல், நம்ம இமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ற எல்லாமே வந்து தட் அதுக்கு அடிப்படையா வந்து நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, பிரம்மா குமாரிஸோட ராஜயோகா meditation has help me in enhancing ஒரு ஓவரால் பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷனை டென்ஷன் ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நிறைய களங்கள் அப்படி அமைஞ்சிருக்கு.
ம்.
So I have to be really grateful to everything that I have gone through. So
Beautiful. ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ப்ராப்ளி உங்களோட இமோஷனல் ஒரு பேலன்ஸுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவலோட பேலன்ஸ் இருக்கிறதுனால தான் எமோஷனல் பேலன்ஸ் கரெக்டா இருக்கு.
definite.
நிறைய கலைஞர்கள் தன்னை இழக்கிறவைகளாக நிறைய காலகட்டங்களை பார்க்குறாங்க. நம்ம ஒரு கலைஞர்னு சொன்னா யதார்த்தம் மீறினவும் நம்ம அடிக்கடி நம்ம பார்க்கறதுக்கு உண்டு.
ஆமாம். ஆ,
They are something extra, they are something beyond the நார்மல்ங்கிற மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி தான் கலைஞர்களாக உருவாகுறாங்க.
S,
அதுதான் அவரோட படைப்பு அப்படி இருக்குது. அப்ப அந்த இமோஷனல் பேலன்ஸ் வெளியே போகாம இருக்கிறதுக்கு அந்த ஆன்மீக பலம் ரொம்ப முக்கியம், ஆன்மீக பிராக்டிஸ் முக்கியம்.
கண்டிப்பா.
இது எப்படி நீங்க பேலன்ஸ் பண்றீங்க? இது உங்க அனுபவங்கள்ல இருந்து சில விஷயங்கள்.
இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா it's like more than ஒரு 25+ இயர்ஸ். இப்போ நான் வந்து நான் மட்டும் இல்லை, என்னோட இசை பயணத்தில் என்னோட அங்கிளோட ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்ரிஃபைஸ்ன்னு தான் நான் பெரிய அளவில் சொல்லணும். ஏன்னா அவங்களோட லைஃபையே வந்து தியாகம் பண்ணி எனக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஜஸ்டிஸாக வந்து இருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் it's like taking things how I take things into my mind, அதுவும் வந்து it actually enhances a lot. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எனக்கு ராஜயோகா meditation டெய்லி பேசிஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறது it has been helping to me.
இன்றைய காலகட்டம் வந்து கேஜெட் சுகமாயிடுது. நிறைய பேர் அதில் தான் மூழ்கி இருக்காங்க. நீங்க வந்து ஒரு குரு பாரம்பரியத்தை நீங்க பிராக்டிஸ் பண்ண மாதிரி, இல்ல குடும்பத்துல இருக்க அந்த மரபுகள், கலாச்சாரங்கள், பெற்றோர் சொல்லி கொடுக்குற கேட்டு நடக்கிற அந்த பண்பு வந்து ரொம்ப குறைஞ்சு போறத பாக்குறாங்க.
கண்டிப்பா. யா.
பாரதியார் சொன்ன மாதிரி எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் மாதிரி எனக்கு தெரியுதோ தெரியல, நம்ம மன்னர் மாதிரி நினைச்சிட்டு செயல்படுற அந்த சூழல் இருக்கு. அதனால தான் நிறைய பேர் சஸ்டைன் பண்ண முடியல. நிறைய திறமைகள் இருந்தால் கூட சில விஷயங்களை கிராஸ் பண்றாங்களோ ஒழிய தொடர்ச்சியாக கொண்டு போறதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, நான் வந்து அதுக்கு என்ன நினைக்கிறேன்னா, இப்போ சிலருக்கு வந்து அவங்களோட கோல்ஸ் வந்து ஈஸியாக சாதிச்சிடலாம், அச்சீவ் பண்ணிடலாம்.
ம் ம்
But for some it is hard தான். இப்போது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த வந்து பர்சியூ பண்ணி வர்றதுனால ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஓகே, எனக்கு எவ்வளோ பிடிச்சாலும் என்னால் இவ்வளோ வரைக்கும் தான் பண்ண முடியும், அதுவும் இன்னொரு criteria. So it's like it all depends on individualistic ஒரு பொட்டென்ஷியல் தான்.
ம் ம் ம்
நமக்கு பிடிக்கிற சில விஷயங்கள் நமக்கு லைஃப்ல எல்லாருக்குமே கிடைக்கிறது.
ம் ம்.
It's like for every human being. Okay, நான் வந்து எனக்கு இதெல்லாம் பண்ணணும்ப்பா, நான் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு nobody is there. Like they still have, we still have aims, ஒரு அப்ஜெக்டிவ்ஸ், ஒரு target, and we are still working for that. நமக்குள்ளேயே அந்த ஒரு போராட்டம் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் கூட பேசும்போது சொன்னீங்க இல்லையா, வெளியில பார்க்கும்போது அப்படி தெரியாது, பட் உள்ள we think a lot, we keep ourselves ஒரு மோட்டிவேட்டடாக எப்போதுமே வந்து கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயங்கள் மைண்ட் உள்ள கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே. ம். ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க சொல்ற மாதிரி வெளியே பாக்குற மனிதர்களுக்கு வந்து ஒரு 4 நிமிஷம் ஒரு பாட்டுங்கிறப்ப அதுக்கு பின்னாடி இருக்கிற பெயின், அதுக்கு பின்னாடி இருக்கிற சஃபரிங், அதுக்கு பின்னாடி எஃபர்ட், அதுக்கு பின்னாடி இருக்கிற பிராக்டிஸ், அதுக்கு நீங்க கொடுத்துருக்க நேரம், அதுக்குண்டான அர்ப்பணிப்பு நிறைய ஆடியன்ஸுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதை தாண்டி தான் ஒரு கலைஞரா, ஒரு படைப்பாளியா நீங்க நிறைய ஜெயிக்கிறதையும் நம்ம பாக்குறோம். என்ன உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ்?
ஒரு வேர்ல்ட் லெவல் ஒரு பெர்ஃபார்மர், லைக் இன்னும் ஒரு எக்ஸ்பேண்டடாக ஆன ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன். ஸோ அந்த அளவில் a girl from India or a woman from India, not only performing Carnatic classical, but ஒரு சவுண்ட் ட்ராக் ஆகட்டும் சரி, ஒரு மோட்டிவேட்டிங், ஒரு இன்ஸ்பைரிங் ஒரு இங்கிலீஷ் சாங், ஒரு பாப் சாங், ஒரு மெசேஜ் கன்விங், ஒரு சோஷியல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு குளோபல் ஸ்டேஜில் ஆடியன்ஸ் கேட்குற மாதிரியான ஒரு மியூசிக்கை வந்து ஒரே ஸ்டேஜில் ஒரே நேரத்தில் வழங்கக்கூடிய the one and only ஆர்டிஸ்டாக இருக்கணும்னு தான் வந்து என்னோட ஆம்பிஷன். அண்ட் அதுக்கு தான் நான் வந்து I'm working towards the goal.
Beautiful. நிச்சயமா அது அந்த அந்த எண்ணம் நிறைவேறும் அப்படின்னு நாங்களும் நம்புறோம் நாம. ஏன்னா ஒரு உயர்ந்த கலைஞர் உன்னத நோக்கி பாக்குறப்ப ஆரம்பத்துல ரொம்ப பிகினிங்ல ரொம்ப ஒரு எளிமையாக தெரிந்தால் கூட உலக அரங்கில் ஒரு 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 மிக பிரபலமாக ஆவதற்கோ இல்லை ஒரு ரொம்ப பாப்புலர் ஆகிறதுக்கு உண்டான நேரத்தையும் தருணத்தையும் இறைவன் தர்றாருங்கிற நம்புறோம். நம்ம அது வரைக்கும் கடினமா உழைச்சுனே இருக்கிறதுங்க தான் அப்படின்னு சொன்னாரு. பெண் ஒரு ஆளுமைகள், ஒரு இசையமைப்பாளராக, ஒரு பாடலாசிரியராக, ஒரு கம்போசராக, ஒரு மியூசிஷியனாக, பல்வேறு வாத்திய கருவிகளை வாசிக்கிற ஆட்களா இருக்கீங்க நீங்க. ஒரு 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 ரெக்கார்டிங் ஸ்டுடியோவை மேனேஜ் பண்ற ஒரு மேனேஜிங் என்ஜினியராகவும் பாக்குறீங்க. பிளஸ் நீங்க வந்து இப்போ இண்டிபெண்டன்ட் ஆல்பம் போடுற ஒரு ஆக்டராகவும் நீங்க பரிமாறிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ இத்தனை பண்புகளோடையும் இத்தனை மரபுகளை உள்ளடக்கியும் செயல்படுற எனக்கு தெரிஞ்சு ஒரே இசை ஆளுமையா நீங்க தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நிச்சயமா ஒரு பெரிய ஒரு ஒரு உயரத்துக்கு செல்ல வேணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பொதுவான இறைவனை வேண்டுகிறேன். உங்களோட நேரத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி.
உங்களோட உரையாடினதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் நீங்க கொஷின்ஸை வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து எப்படி நான் ஆன்சர் பண்றதுக்கு பயங்கர ஒரு களம் அமைச்சு கொஷின்ஸ் கேட்டதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட்